RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. செங்குன்றம் அருகே ஆந்திராவுக்கு லாரியில் கடத்த முயன்ற முப்பத்தி ஏழு டன் ரேஷன் அரிசி பறிமுதல், மூன்று பேர் கைது, மூன்று வாகனங்கள் பறிமுதல். சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் அருகே ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத் துறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் கண்காணித்த போது கிடங்கு அருகே லாரி ஒன்றில் முப்பத்தி ஏழு டன் ரேஷன் அரிசியை ஆந்திராவுக்கு கடத்த முயன்றது தெரிய வந்தது. தொடர்ந்து முப்பத்தி ஏழு டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து ஆந்திராவுக்கு ரேஷன் அரிசியை கடத்த முயன்ற சந்தோஷ்குமார், மாதவன் மற்றும் லாரி ஓட்டுநர் மணிகண்டன் ஆகிய மூவரை கைது செய்தனர். தொடர் விசாரணையில் செங்குன்றம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பொது விநியோக திட்ட ரேஷன் அரிசியை பொதுமக்களிடமிருந்து பெற்று மாநிலத்துக்கு கடத்துவதாக தெரிய வந்தது. முப்பத்தி ஏழு டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து ஒரு லாரி மற்றும் இரண்டு இலகு ரக வாகனங்களை பறிமுதல் செய்து ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட மூவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.